Hi hello everyone, அனைவருக்கும் ஒரு மிகப்பெரிய காலை வணக்கங்கள். Welcome to Adda twenty four seven Tamil. நான் தான் அருணன் பேசிட்டு இருக்கேன். ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் என்னோட ஆடியோ மற்றும் வீடியோ உங்கள் எல்லாருக்குமே கிளியராக இருக்கா? எஸ், அனைவருக்கும் வணக்கம். வாங்க வாங்க. ஓகே, ஸோ என்னோட வாய்ஸ் எல்லாருக்குமே கிளியராக இருக்கா? என்னோட ஆடியோ மற்றும் வீடியோ எல்லாருக்குமே கிளியராக இருக்கா? ஸோ இன்னைக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு தலைப்பு தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஓகே, நம்மளோட முகலாய பேரரசு அப்படின்ற ஒரு டாபிக் தான் பார்க்க போகிறோம். சரிங்களா? ஸோ இந்த டாபிக்ல பார்த்தீங்கன்னா ஸோ டோட்டலாக எத்தனை ஒன்லைனர் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ஓகே, ஸோ ஒரு முப்பத்தைந்து ஒன்லைனர் அப்படின்றது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து கொடுத்துருக்கோம். சரிங்களா? இந்த முப்பத்தைந்து ஒன்லைனர் அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. பட் இதுலேருந்தே பார்த்தீங்கன்னா இதையும் தாண்டி நிறைய விஷயங்கள் வந்து நம்ம வந்து பார்க்க போகிறோம். சரிங்களா? ஸோ போயிடலாமா? ஸோ ஸ்டார்ட் பண்ணிடலாமா? ஓகே, அதற்கு முன்னாடி என்னோட ஆடியோ மற்றும் வீடியோ கிளியரா இருக்கா அப்படின்றத ஓகே ஒரு கமெண்ட்ல மட்டும் போட்டு விடுங்க பார்க்கலாம். ஸோ முகலாய பேரரசு அப்படின்ற ஒரு பேரரசை பற்றி நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஸோ ஆல்ரெடி பார்த்தா இண்டஸ் வேலி சிவிலைசேஷன் நம்ம பார்த்தாச்சு, குப்தாஸ் பார்த்தாச்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா நேற்று டெல்லி சுல்தான் அப்படின்ற ஒரு தலைப்பு பார்த்தோம். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம என்ன பார்க்க போறோம்னா முகலாய பேரரசு அப்படின்ற ஒரு தலைப்பு வந்து பார்க்க போறோம். ஓகே, இந்த முகலாய பேரரசு பொறுத்தளவுக்கு வித் ஆன்சர் கீயோட உங்களுக்கு வந்து நான் கொடுத்துருக்கேன். ஏன்னா நிறைய பேர் வந்து நேற்று எனக்கு மெசேஜ் பண்ணிருந்தீங்க, சார் வித் ஆன்சரோட நீங்கள் ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்க. ஸோ அதில் எங்களுக்கு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்குறோம். அதுக்கப்புறமா நம்ம வந்து ஓகே ஒரு ஒன்லைனர் மாதிரியோ அப்படின்லாம் பார்த்தீங்கன்னா with answer key, I mean A B C D E அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாலஞ்சு ஆன்சர் வச்சு நீங்கள் வந்து இதுக்கப்புறம் நீங்கள் போங்க. ஆனால் இப்போதைக்கு கண்டென்ட் வைஸாக போங்க அப்படின்ற சொன்னதால பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து நம்ம ஓகே கண்டென்ட்டாக தான் கொண்டு வந்திருக்கோம். அதாவது பார்த்தீங்கன்னா இதுலேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கான ஆன்சர் கீ அப்படின்றது இருக்கும். சரிங்களா? Yes, okay. So first பார்த்தீங்கன்னா முகலாய பேரரசு. ஓகே, முகலாயர்கள் ஓகே யார் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா முகலாயர்கள் ஓகே ஒரு இஸ்லாமியர்கள் பா. சரிங்களா? ஸோ இவங்களோட பேரரசு தான் பார்த்தீங்கன்னா எப்படி வந்து நம்ம இந்தியா வந்து ரூல் பண்ணாங்க அப்படின்றது நம்ம பார்க்க போறோம். இந்த முகலாய பேரரசு அப்படின்றது எப்படி வந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா அதற்கான காரணம் ஆயிரத்தி ஐநூத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு okay the battle of first Panipat, அதாவது முதலாவது பானிபட்டு போர் அப்படின்ற ஒரு போர் இருக்கு. அந்த முதலாம் பானிபட்டு போர் யார் யாருக்கு இடையில நடைபெற்றது அப்படின்றது நேற்று நம்ம பார்த்திருப்போம். உங்களுக்கு ஆன்சர் தெரிஞ்சிச்சு அப்படின்னா மறக்காம கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. சரிங்களா? ஆயிரத்தி ஐநூத்தி இருபத்தி ஆறில் நடைபெற்ற முதலாம் பானிபட்டு போர் யார் யாருக்கு இடையில் நடைபெற்றது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா இப்ராஹிம் லோடிக்கும் பார்த்தீங்கன்னா முகமது பாபர் இருக்காரு தெரியுங்களா, அவங்க ரெண்டு பேருக்கும் இடையில் நடைபெற்ற ஒரு போர் தான் பார்த்தீங்கன்னா இந்த முதலாம் பானிபட்டு போர் அப்படின்ற ஒரு போர். ஓகே, அந்த போர்ல யார் ஃபைனலா ஜெயிச்சிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா ஓகே முகமது பாபர். ஓகே, அவர் தான் ஜெயிச்சிருப்பாரு. இவர் தான் என்ன பண்ணியிருக்காருன்னா இந்த முகலாய சாம்ராஜ்யத்தை நிறுவியிருக்காருப்பா. ஓகே, அப்ப முகலாய சாம்ராஜ்யத்தை நிறுவியவர் யார் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டானா எஸ் பாபர் என்பது சரியான விடை. சரிங்களா? அப்போ ஓகே ஜாகிருதீன் முகமது பாபர் என்பவர் தான் பாத்தீங்கன்னா ஓகே இந்த முகலாய பேரரசு வந்து நிறுவியிருக்கார் அப்படின்ற ஒரு ஃபர்ஸ்ட் விஷயம் வந்து நம்மளுக்கு வந்து தெரிஞ்சிருச்சு. சரிங்களா? சோ அதற்கு முன்னாடி ஓகே பாபர் யார்? ஓகே, இவர் தாய் வழியில என்ன மரபை சார்ந்தவர், தந்தை வழியில என்ன மரபை சார்ந்தவர் அப்படின்னு சொல்லிட்டு போனா இவரோட தாய் மற்றும் தந்தை.
ஓகே, பாபரோட தாய் மற்றும் தந்தை. ஓகே, தந்தை வழியில பார்த்தீங்கன்னா தைமூர் மரபை சார்ந்தவர், தாய் வழியில பார்த்தா மங்கோலியர்கள், அதாவது செங்கிஸ்கான் இருக்குதுங்களா, அவங்களோட மரபை சார்ந்தவர் தான் பார்த்தீங்கன்னா பாபர் அவர்கள். சரிங்களா? ஸோ பாபர் அவர்கள் சின்ன வயசுலேயே பார்த்தீங்கன்னா அவங்க அப்பா இறந்ததுக்கு அப்புறம் அவரோட பர்கானாவை பார்த்தீங்கன்னா இவர் வந்து ரூல் பண்ணாரு. ஆனாலுமே பார்த்தீங்கன்னா அவங்களோட சொந்தக்காரங்க சூழ்ச்சியால அவரால் பார்த்தீங்கன்னா என்ன பண்ண முடியல அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு ஆளுமையை வந்து செலுத்த முடியல. அதனால இவரோட ஓகே அட்மினிஸ்ட்ரேஷன் வர்றதுக்கு கொஞ்சம் லேட்டாக தான் ஆச்சு. ஸோ அந்த இடத்த வந்து இவர் வந்து கரெக்டாக பயன்படுத்துறாரு. அதுவும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா இவர் வந்து பஞ்சாப் தாண்டி ஓகே பெருசாக எங்கேயுமே வெளியில வரல. ஏன்னா தைமூரோட இன்வென்ஷன் அப்படின்றத நம்ம பார்த்துருப்போம் ஆயிரத்தி முந்நூற்றி தொண்ணூத்தி எட்டு அந்த டைம்ல பார்த்தீங்கன்னா டெல்லி மற்றும் பஞ்சாப் தான் பார்த்தீங்கன்னா ரொம்ப சேதமாயிருக்கும் அப்படின்னு நம்ம பார்த்தோம். அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா இவர் வந்து பஞ்சாபோட நிறுத்திக்கிட்டாரு. ஆனா மறுபடியும் இந்தியாக்குள்ள வர்றதுக்கு மிக முக்கியமான காரணமா அமைந்த போர் தான் பார்த்தீங்கன்னா முதலாம் பானிபட்டு போர் அப்படின்ற ஒரு போர். அந்த போர்ல பார்த்தீங்கன்னா யார் ஜெயிச்சிருப்பாங்கன்னா பாபர் அவர்கள் தான் ஜெயிச்சிருப்பாரு. சரிங்களா? அது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அடுத்து பாருங்க, பாரசீக கட்டிடக்கலையை அறிமுகம் செய்தவர் யார் அப்படின்னு சொல்லிட்டு போனா பாபர். அதே மாதிரி இவரை பத்தி இன்னொரு விஷயம் கண்டிப்பா நம்ம தெரிஞ்சுக்கணும்பா. என்ன அப்படின்னு சொல்லிட்டு போனா ஓகே பீரங்கி படை இருக்கு தெரியுங்களா? சோ இந்த பீரங்கி படையை வந்து ஓகே பாபருக்கு முன்னாடி யாருமே பெருசா பயன்படுத்துறது கிடையாது. ஏன்னா அதற்கான குறிப்புகள் அப்படின்றது நம்மளுக்கு வந்து பெருசா வந்து கிடைக்கல. சரிங்களா? சோ நமக்கான குறிப்புகள் பெருசா கிடைக்கல அப்படின்றதால பாத்தீங்கன்னா முதல் முதலா பாத்தீங்கன்னா இந்தியாவில ஓகே ஒரு பீரங்கி படையை அறிமுகப்படுத்திய ஒரு பெருமை பார்த்தீங்கன்னா யாருக்கு இருக்குன்னா இந்த பாபருக்கு தான் இருக்கு. அதுவும் குறிப்பா இந்த ஆயிரத்தி ஐநூத்தி இருபத்தி ஆறு போர்ல வெற்றி பெற்றதுக்கு மிக முக்கியமான காரணம் பார்த்தா இந்த ஆர்டிலரி என அழைக்கப்படுகின்ற இந்த பீரங்கி படை தான் ரொம்ப ரொம்ப முக்கியமான காரணமா இருந்திருக்கு. அதே மாதிரி பாருங்க, முதலாம் பானிபட்டு போரில் இப்ராஹிம் லோடியை தோற்கடித்து டெல்லி மற்றும் ஆக்ராவை கைப்பற்றியவர் பாபர் ஆயிரத்தி ஐநூத்தி இருபத்தி ஆறு. ஓகே, பாபர் அப்படின்னு சொன்னோன்னே ஆயிரத்தி ஐநூத்தி இருபத்தி ஆறுல இருந்து ஆயிரத்தி ஐநூத்தி முப்பது வரையும் ஓகே இந்த நான்கு ஆண்டுகள்ல ஓகே முக்கியமான நாலு சம்பவத்தை பண்ணியிருப்பார் இந்த மனுஷன். ஓகே, அதுல ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஓகே பிப்டீன் டுவெண்ட்டி சிக்ஸ்ல பாத்தீங்கன்னா okay the battle of first Panipat, முதலாம் பானிபட்டு போர். ஓகே, அடுத்தது ஆயிரத்தி ஐநூத்தி இருபத்தி ஏழுல பார்த்தீங்கன்னா கான்வா போர் அப்படின்ற ஒரு போர். ஆயிரத்தி ஐநூத்தி இருபத்தி எட்டுல பார்த்தீங்கன்னா பேட்டில் ஆஃப் சாந்தேரி. ஓகே, அடுத்தது ஆயிரத்தி ஐநூத்தி இருபத்தி ஒன்பது பாத்தீங்கன்னா ஓகே வங்காளம் மற்றும் பீகார்ல இருக்கக்கூடிய அந்த ஆப்கானிய தலைவர்கள் இருக்காங்க தெரியுங்களா, அந்த ஆப்கானிய தலைவர்களை எடுத்து காக்ரா அப்படின்ற ஒரு இடத்துல போர் புரிஞ்சிருப்பாரு. அந்த காக்ரா போர் தான் கோக்ரா போர் அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? அப்போ என்னென்ன அப்படின்றது பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப முக்கியமானது. சரிங்களா? சோ அதுல முதல்ல என்ன அப்படின்னு சொல்லிட்டு போனா ஆயிரத்தி ஐநூத்தி இருபத்தி ஏழு கான்வா போர், ஆயிரத்தி ஐநூத்தி இருபத்தி எட்டு சாந்தேரி போர், ஆயிரத்தி ஐநூத்தி இருபத்தி ஒன்பது ஓகே காக்ரா போர், ஆயிரத்தி ஐநூத்தி இருபத்தி ஆறு பானிபட்டு போர். சரிங்களா? அப்ப ஆயிரத்தி ஐநூத்தி முப்பதுல என்ன சார் அப்படின்னா அவரோட மரணம். சரிங்களா? ஆயிரத்தி ஐநூத்தி முப்பதுல பார்த்தா பாபர் அவர்கள் இறந்துருவாரு. பாபர் இறந்ததுக்கு அப்புறம் அவரோட மகனான ஹுமாயூன் இருக்கார் தெரியுங்களா, அவர் தான் பாத்தீங்கன்னா அடுத்து வந்து அரியணை ஏறுவார். சரிங்களா? அடுத்து பாருங்க, பாபர் அவர்கள் பாரசீக மொழியில ரொம்ப சிறந்து விளங்குறதால பாத்தீங்கன்னா இவரோட சுயசரிதை என்ன பேர்ல எழுதியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டோம்னா துசுகி பாபரி அப்படின்ற ஒரு பேர்ல எழுதியிருப்பார். ஓகே, பாபரோட ஓகே சுயசரிதை என்ன அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா எஸ் ஓகே துசிகி பாபரி அப்படின்ற ஒரு நூல் எழுதியிருப்பாரு. இல்ல நம்ம இந்தியாவை பத்தி சொல்லியிருப்பாரு. இந்தியாவில இருக்கக்கூடிய லேபர்ஸ் இருக்காங்க தெரியுங்களா, தொழிலாளிகள், அவங்கள பத்தி பேசியிருப்பாரு. இந்தியாவோட கலைகள் பத்தி பேசியிருப்பாரு. அதே மாதிரி அவரோட ஆர்மி படைகளை பத்தி இதுல சொல்லியிருப்பாங்க. இது எல்லாமே ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். சரிங்களா? சோ அடுத்த பாருங்கப்பா, செர்ஷா சூர் என்பவர் ஆயிரத்தி ஐநூத்தி முப்பத்தி ஒன்பதுல சௌசா அப்படின்ற ஒரு போர்லையும் ஆயிரத்தி ஐநூத்தி நாற்பதுல கனோஜ் அப்படின்ற ஒரு போர்லயுமே யாரை தோக்கடிச்சிருக்காங்க, ஹுமாயூனை வந்து தோக்கடிச்சிருக்காங்க. அப்ப நல்லா கவனிச்சுக்கோங்க, பாபர் அப்படின்னு ஒருத்தர் இருக்காரா? பாபருக்கு அப்புறம் யார் வருவாங்க? ஹுமாயூன் வருவாங்க. ஹுமாயூனுக்கு அப்புறம் நடுவில் ஒரு சின்ன கேப் விட்டுருவாங்க. ஏன்னா இந்த டைம்ல செர்ஷா அப்படின்றவர் உள்ள வருவார். ஏன்னா இந்த பாபரோட பையன் தான் பாத்தீங்கன்னா ஹுமாயூன். ஹுமாயூன் பாத்தீங்கன்னா என்னது? ஓகே, அதிர்ஷ்டசாலி அப்படின்ற ஒரு பேர் இவருக்கு இருக்கு. ஓகே, ஹுமாயூன் அப்படின்ற பேருக்கான மீனிங் என்னது? அதிர்ஷ்டசாலி. ஆனா இவரோட வாழ்க்கையிலே இவருக்கு அதிர்ஷ்டமே கிடையாது. சரிங்களா? சோ தொட்டது எல்லாமே ஃபெயிலியர் தான். ஓகே, அதே மாதிரி இவரோட தம்பிங்க மூணு பேர் இருப்பாங்க. ஓகே, அந்த மூணு பேராலையும் பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் டார்ச்சர், இன்னொரு பக்கம் ஆப்கானி தலைவரான ஓகே செர்ஷா இருக்காரு தெரியுங்களா, அவரும் இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா டார்ச்சர் பண்ணுவார். ஸோ இந்த மாதிரி பார்த்தா பயங்கரமான சண்டை நடந்துட்டு இருக்கப்ப ஃபைனலா பார்த்தீங்கன்னா ஓகே செர்ஷாவுக்கும் ஹுமாயூனுக்கும் ஒரு போர் நடக்கும். ரெண்டு போர் நடக்கும். அதுல ஆயிரத்தி ஐநூத்தி முப்பத்தி ஒன்பதுல பார்த்தீங்கன்னா சௌசா அப்படின்ற ஒரு ஒரு போர் நடக்கும். அதுலயுமே பார்த்தா செர்ஷா தான் ஜெயிச்சிருப்பாரு. அதுக்கப்புறம் அவங்க தம்பிங்க கூட ஓகே சேர்ந்து யார் போராடி இருப்பா? ஓகே, ஹுமாயூன் வந்து போராடி இருப்பாரு. ஓகே, அந்த டைம்ல பாத்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூத்தி நாற்பதுல பார்த்தீங்கன்னா கனோஜ்ல போர் நடக்கும். அதுலயுமே யார் ஜெயிப்பாங்க அப்படின்னா செர்ஷா தான் ஜெயிப்பாங்க. சோ அப்ப கிட்டத்தட்ட ஒரு பதினைந்து ஆண்டுகள் பார்த்தீங்கன்னா யார் ரூல் பண்ணுவாங்க? செர்ஷா அவர்கள் தான் ரூல் பண்ணுவாரு. சரிங்களா? எஸ், ஓகேப்பா. அடுத்து பாருங்க, ஆயிரத்தி ஐநூத்தி ஐம்பத்தி ஆறில் டெல்லியில் நூலகத்தில் படிக்கட்டில் விழுந்து ஓகே ஹுமாயூன் அவர்கள் காலமானார். அப்போ கடைசியா பாத்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூத்தி ஐம்பத்தஞ்சு மறுபடியும் என்ன பண்றாரு? டெல்லி சாரி ஐம்பத்தஞ்சுல டெல்லியை கேப்சர் பண்றாரு. ஆயிரத்தி ஐநூத்தி ஐம்பத்தி ஆறுல என்ன பண்ணுவாரு? லைப்ரரியில நடந்து வரப்ப தவறி விழுந்து இறந்துருப்பாரு. அதான் ஓகே, இதுக்கு ஒரு கூற்று சொல்லுவாங்க, வாழ்க்கை முழுவதும் தடுமாறி கொண்டிருந்த ஹுமாயூன் வாழ்க்கையே தவறிவிட்டார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கூற்றுமே பாத்தீங்கன்னா பண்டைய காலத்து அறிஞர்கள் சொல்லியிருப்பாங்க. சரிங்களா? எஸ், அப்ப பாத்தீங்கன்னா ஹுமாயூன் அவர்கள் ஆயிரத்தி ஐநூத்தி ஐம்பத்தி ஆறுல மரணம் அடைஞ்சிறாரு. ஓகே, செர்ஷாவோட இயற்பெயர், உண்மையான பெயர் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா ஃபரீத். அவரோட பட்ட பெயர் தான் என்ன அப்படின்னு சொல்லிட்டு ஷெர்கான். பின்னால பார்த்தீங்கன்னா ஷெர்ஷா அப்படின்ற பேர்ல என்ன பண்ணிருப்பாருன்னா அரியணை வந்து ஏறி இருப்பார்ப்பா. சரிங்களா? இங்க பாருங்க, அக்பரின் முன்னோடி என்றும் நவீன நாணய முறையின் தந்தை எனவும் அறியப்பட்டார். இப்ப புரியுதுங்களா? நேற்று நிறைய பேர் சொன்னீங்களே, ஓகே அக்பருக்கு முன்னோடி இவர் தான். ஓகே, ஏன்னா அக்பருக்கு முன்னாடியே இவர் என்ன பண்ணிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஓகே நிறைய வேலைகள் பார்த்திருக்காரு. நிறைய பேர் வந்து செர்ஷாவோட முன்னோடி அக்பர் சொல்றீங்க, அது தப்பு. ஓகே, அக்பரோட முன்னோடி தான் யார் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா செர்ஷா. அப்ப செர்ஷாவோட முன்னோடி யார் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அலாவுதீன் கில்ஜி. ஏன்னா அங்காடி சீர்திருத்தம், அந்த நிர்வாக சீர்திருத்த முறையெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய ரீஃபார்ம் கொண்டு வந்தது பார்த்தா அவர். அதனால தான் பார்த்தா அவரோட தொடர்ச்சியா பார்த்தீங்கன்னா இவங்க எல்லாமே வருவாங்க. அப்ப அக்பரோட முன்னோடி அப்படின்னு சொல்றாங்க. நவீன நாணய முறையின் தந்தை எனவும் அறியப்பட்டார். ஆக்சுவலி பிரிட்டிஷ்காரன் இருக்கிற வரையுமே யாரோட ஓகே டோக்கன் கரன்சி வந்து ஃபாலோ பண்ணா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா செர்ஷாவோட கரன்சி சிஸ்டம் இருக்கு தெரியுங்களா, அதான் பார்த்தீங்கன்னா பிரிட்டிஷ்காரனே ஃபாலோ பண்ணான். சரிங்களா? அடுத்த பாருங்க, டெல்லியில ஒரு புராண கிலா அப்படின்ற ஒரு பில்டிங்கை கட்டினது யார் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இந்த செர்ஷா. ஓகே, அவர் தான் பார்த்தீங்கன்னா கட்டியிருக்காரு. சரிங்களா? அதுக்கப்புறம் ஓகே யார் வந்து ரூல் பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அக்பர் அவர்கள் ரூல் பண்ணாரு. ஆயிரத்தி ஐநூத்தி நாற்பத்தி ரெண்டுல அமரக்கோட்டையில் பிறந்தார் அக்பர் அவர்கள். பதினான்கு வயதான அக்பர் ஓகே அரசராக முடிசூட்டப்பட்டார். இல்ல பைராம் கான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேரக்டர் இருக்காருப்பா. இவர் தான் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒருத்தர். ஏன்னா அந்த காலத்துல மன்னர்கள் ரொம்ப சின்ன வயசுல இருக்கிறப்ப அவங்களால பார்த்தீங்கன்னா என்ன பண்ண முடியாது அப்படின்னா ஓகே பெரிய ஒரு அட்மினிஸ்ட்ரேஷன்லாம் பண்ண முடியாது. அப்ப அந்த மன்னருக்கு ஓகே ஒரு பகர ஆளுநர் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தவங்க இருப்பாங்க. அந்த பகர ஆளுநர் யார் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா ஒரு கவர்னர் கவர்னர் மாதிரி, சரிங்களா? அதாவது சின்ன பையனா இருக்கிறதால பார்த்தா ஓகே அவர் அரியணை ஏத்திட்டு பெயரளவு தான் பார்த்தா அவர் மன்னரா இருப்பாரு. ஆனா முழு பொறுமையும் யார்கிட்ட இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா அந்த பகர ஆளுநர் கையில தான் இருக்கும். அந்த மாதிரி பார்த்தா அக்பர் சின்ன வயசா இருக்கப்ப பார்த்தா ஓகே ஃபுல் கண்ட்ரோல் யார் கையில இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு போனா பைராம் கான் கையில தான் இருக்கு. அப்ப பைராம் கான் என்ன பண்றாரு அப்படின்னு சொல்லிட்டு போனா அக்பருக்கு வந்து நிறைய கலைகள் ஓகே போர்க்கலைகள் எல்லாமே கத்துக் கொடுக்குறாரு. அதே மாதிரி நிறைய நாடுகளோட சண்டை போட்டு அந்த நாட்டை என்ன பண்றாருன்னா முகலாயர்களோட இணைக்கிறதுல மிக முக்கியமான ஒரு பெருமை பார்த்தா பைராம் கானுக்கு இருக்கு. ஸோ நாளடைவில் என்ன ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு பண்ணா பைராம் கானோட அதிகாரம் அப்படின்றது ரொம்ப ரொம்ப அதிகமாயிட்டே போயிட்டு இருக்கு. அது குறிப்பா பார்த்தீங்கன்னா இரண்டாம் பானிபட்டு போர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு போர் இருக்குப்பா. ஓகே, இரண்டாம் பானிபட்டு போர் எப்ப? ஆயிரத்தி ஐநூத்தி ஐம்பத்தி ஆறு. ஓகே, ஸோ இரண்டாம் பானிபட்டு போர்ல பார்த்தீங்கன்னா ஓகே பைராம் கான் வந்து யாரை தோக்கடிச்சிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு போனா ஆப்கானிய தலைவரான ஹெமு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆள் இருக்காரு. அந்த ஹெமு வந்து தோக்கடிச்சிருக்காரு. ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா இந்த ஓகே இரண்டாம் பானிபட்டு போர்ல உண்மையா யார் ஜெயிக்க வேண்டியதுன்னா ஹெமு தான் ஜெயிக்க வேண்டியது. ஆனா ஓகே ஸோ அந்த போர்ல பார்த்தீங்கன்னா அந்த ஜெயிக்கிற தருவாயில பார்த்தா ஒரு அம்பு வந்து அவர் கண்ணில் பட்டு கண்ணோட பார்வை வந்து இழந்துருவாரு. அதனால பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூத்தி ஐம்பத்தி ஆறுல பைராம் கான் இரண்டாம் பானிபட்டு போர்ல வந்து வெற்றி அடைந்தார் அப்படின்ற ஒரு குறிப்புகள் அப்படின்றது இருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஓகே ஃபுல் கண்ட்ரோலுமே யாரோட கையில வந்துருச்சு அப்படின்னா பைராம் கான் கையில வந்துருச்சு. அப்ப பைராம் கான் தான் பார்த்தீங்கன்னா ஆட்டி படைக்கிறாரு. அப்போ எல்லாமே என்ன பண்றாங்க, அக்பர்கிட்ட போய் பேசுறாங்க, நீங்க தானே மன்னர், பாருங்க அவர் வந்து பாத்தீங்கன்னா ஒரு மன்னர் மாதிரி இருக்காரு, முதல்ல நீங்க அரியணை ஏறுங்க அப்படின்னு சொன்னோன்னே அக்பரும் சரி ஓகே நம்மளுக்கு வந்து அரியணை ஏறதுக்கான வயது வந்துருச்சுன்னு சொல்லிட்டு பைராம் கான்ட்ட போய் சொல்றாரு, இதே மாதிரி நான் இதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஓகே அரியணை ஏறிக்கிறேன், ஓகே நீங்க இதுக்கப்புறம் அரசவை வேலையெல்லாம் பாத்துக்கோங்க அப்படின்னு சொன்னோன்னே பைராம் கானுக்கு இது சுத்தமா பிடிக்கல. பைராம் கான் என்ன பண்றாரு, அக்பரை நோக்கி ஒரு கிளர்ச்சி பண்றாரு. ஆனா அந்த கிளர்ச்சியும் பார்த்தீங்கன்னா அக்பர் அவர்கள் ஒடுக்கிட்டு ஃபைனலா பார்த்தீங்கன்னா அக்பர் அவர்கள் மறுபடியும் ஒரு அட்வைஸ் பண்றாரு, எங்க உங்களை வந்து அழிக்கிற அளவுக்கு வந்து என்கிட்ட வந்து இது கிடையாது, ஏன்னா எனக்கு சின்ன வயசுல இருந்து எல்லாமே சொல்லி கொடுத்த நீங்க தான், ஆனால் நீங்க வந்து மெக்காக்கு பயணம் போங்க அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாரு, பைராம் கானை மெக்காக்கு பயணம் அனுப்பிச்சிடறாரு. ஆனா மெக்கா போற வழியிலே சில மர்ம நபர்களால் பைராம் கான் அவர்கள் கொல்லப்படுகிறார். சோ அப்ப பைராம் கானுக்கு ஒரு பையன் இருக்கான். ஓகே, அந்த பையன் பேர் என்ன அப்படின்னு சொல்லிட்டு போனா அப்துல் ரஹீம் அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே, அப்துல் ரஹீம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆள் இருக்கான். அந்த அப்துல் ரஹீமுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பட்டம் கொடுக்குறாரு. அந்த பட்டம் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஓகே, கானி கானான். ஓகே, அக்பர் வேற யாருக்கும் இந்த பட்டம் கொடுக்கல, இவருக்கு மட்டும் தான் கொடுத்திருக்காரு. கானி கானான் அப்படின்ற ஒரு பட்டம் ஓகே யாருக்கு கொடுத்தாரு அப்படின்னு சொல்லிட்டு போனா அப்துல் ரஹீம் கொடுத்தாரு. அப்துல் ரஹீம் யார் அப்படின்னு சொல்லிட்டு போனா பைராம் கானோட பையன். சரிங்களா? எஸ். அடுத்து பாருங்க, ஹால்டிகாட் அப்படின்ற ஒரு போர் ஆயிரத்தி ஐநூத்தி எழுபத்தி ஆறுல நடந்திருக்கும். ராணா பிரதாப் என்ன பண்ணிருக்காரு, அக்பர் அவர்கள் தோற்கடிச்சிருக்காரு. அதே மாதிரி ஆயிரத்தி ஐநூத்தி அறுபத்தி ரெண்டுல என்ன பண்ணிருக்காருன்னா முஸ்லீம் அல்லாதவருக்கான ஜிசியா வரி அவர் என்ன பண்ணியிருக்காருன்னா நீக்கியிருக்காரு. ஏன்னா இவர் வந்து என்னது ஓகே சகிப்புத்தன்மை உடையவர். அதாவது பார்த்தீங்கன்னா எல்லா மதமும் இங்க இருக்கலாம் ஓகே அப்படின்ற ஒரு சகிப்புத்தன்மை அப்படின்றது இவர்கிட்ட இருக்கு. ஆனா ஒரு சில அரி இவங்க இருக்காங்க தெரியல, மன்னர்கள் இருக்காங்க தெரியல, அவங்க சகிப்புத்தன்மை அற்றவர்கள். இஸ்லாம் இது இஸ்லாமியர்கள் மட்டும் தான் இந்த நாட்டுல இருக்கணும், வேற யாரும் இருக்கக்கூடாது, அப்படியே இந்துக்கள் இருந்தாலும் அவங்களுக்கு வந்து வரி போடணும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணிருக்காங்க, நிறைய டார்ச்சர்லாம் பண்ணிருக்காங்க. அதுவும் குறிப்பா அந்த ஜிசியா டாக்ஸை ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இன்ட்ரடியூஸ் பண்ணது யார் அப்படின்னு சொல்லிட்டு போனா குத்புதீன் ஐபக் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் இருக்காரு தெரியுங்களா. இந்த குத்புதீன் ஐபக் தான் பாத்தீங்கன்னா முதல் முறையா பாத்தீங்கன்னா இந்த ஜிசியா வரியை வந்து கொண்டு வந்தாரு. இந்த ஜிசியா வரி அப்படின்றது என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா இது முழுக்க முழுக்க பாத்தீங்கன்னா யாரோட கண்ட்ரோல்ல இருக்கு, இந்த நாடு முஸ்லீமோட கண்ட்ரோல்ல இருக்கு. அப்ப முஸ்லீமோட கண்ட்ரோல்ல இருக்கிறதால எல்லாமே முஸ்லீம்க்கு கீழே தான் இருக்கீங்க. அப்போ இஸ்லாமியர்களுக்கு ஓகே இஸ்லாமிய அல்லாதவர்கள் என்ன பண்ணா வரி கொடுக்கணும். அதான் பார்த்தா இந்த ஜிசியா டாக்ஸ். ஹிந்து ஓகே சீக்கியர்கள், கிறிஸ்டியன்ஸ் இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஓகே நான் முஸ்லிம்ஸ் எல்லாமே என்னது ஓகே இந்த ஜிசியா வரியை வந்து செலுத்தணும் அப்படின்ற ஒரு முறை இருந்துச்சு. அதை ஒழிச்சது யார் அப்படின்னு சொல்லிட்டு போனா அக்பர் அவர்கள் ஒழிச்சிருப்பார். இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அடுத்து பாருங்க, மன்சப்தார் அப்படின்ற ஒரு முறையை வந்து யார் வந்து அறிமுகம் செஞ்சார் அப்படின்னு சொல்லிட்டு போனா அக்பர் அவர்கள் செஞ்சிருக்காரு. ஆயிரத்தி ஐநூத்தி அறுபத்தஞ்சுல பாத்தீங்கன்னா ஆக்ரா கோட்டையை கட்டியிருக்காரு. ஆயிரத்தி ஐநூத்தி எழுபத்தஞ்சுல பாத்தீங்கன்னா அக்பர் வந்து ஒரு நகரத்தை உருவாக்கியிருக்காரு. என்ன நகரம் அப்படின்னா பதேத்பூர் சிக்ரி அப்படின்னு சொல்லுவாங்க. இதோட நுழைவாயில் என்ன அப்படின்னு சொல்லிட்டு போனா புலந்தர் வாசா அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது அந்த சிட்டிக்குள்ள போறதுக்கான நுழைவாயில் பேர் வந்து புலந்தர் வாசா. ஓகே, அந்த ஏரியா பேர் பார்த்தீங்கன்னா பதேப்பூர் சிக்ரி அப்படின்னு சொல்லுவாங்க. இது ரொம்ப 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 முக்கியமானது. சரிங்களா? அடுத்த பாருங்க, செர்ஷாவின் ஆட்சி முறையை யார் வந்து பின்பற்றினாங்க அப்படின்னு சொல்லிட்டு போனா அக்பர் இருக்காரு தெரியுங்களா. அவருடைய வருவாய்த்துறை அமைச்சர் ஒருத்தர் இருக்காரு. அவர் பேர் தான் என்ன அப்படின்னு சொல்லிட்டு போனா ராஜா தோடர்மல் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகே, ராஜா தோடர்மல் அவர் தான் என்ன பண்ணுவார் அப்படின்னு சொல்லிட்டு போனா அக்பரோட ஓகே அந்த நிர்வாக சீர்திருத்தத்தை வந்து ரூல் பண்ணுவாரு. ஆனா இவருக்கு முன்னோடியா இருந்தது யார் அப்படின்னா செர்ஷா. அப்ப செர்ஷா என்னென்ன மாதிரியான நில சீர்திருத்தங்கள் பண்ணாரோ அது எல்லாமே இவர் இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்காரு. ஏன்னா செர்ஷா என்ன பண்ணியிருப்பாரு அப்படின்னு நிலத்தை வந்து வகையா பிரிச்சிருப்பாரு. நல்ல நிலம், நடுத்தரமான நிலம், மோசமான நிலம் அப்படின்னு சொல்லிட்டு பிரிச்சு அதற்கேற்ற மாதிரி என்ன பண்றாரு, மக்கள்கிட்ட வந்து வரி வசூலிக்கிறாரு. அப்ப மோசமான நிலத்துக்கும் நல்ல நிலத்துக்கும் ஒரே வரிலாம் அவர் வந்து வரிக்கல. அதனால பார்த்தீங்கன்னா அவர் நிர்வாக சீர்திருத்தத்துல ரொம்ப ரொம்ப முக்கியமா பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் பண்ணியிருக்காரு அப்படின்றத நம்ம வந்து பாக்குறோம். சரிங்களா? அதே மாதிரி பாருங்க, ஆயிரத்தி ஐநூத்தி எண்பத்தி ரெண்டில் அக்பர் அனைத்து மதங்களில் உள்ள சிறந்த கொள்கையை ஒன்றிணைத்து தீன் இலாஹி அப்படின்ற ஒரு புதிய மதத்தை தோற்றுவிச்சிருக்காருப்பா. ஓகே, தீன் இலாஹி அப்படின்ற ஒரு புதிய மதத்தை தோற்றுவித்தார். இது ரொம்ப பேர்லாம் ஃபில் ஐ மீன் ஓகே பின்பற்ற ஒரு பதினஞ்சு நபர்கள் தான் பின்பற்றுனாங்க. ஓகே, அதிகபட்சம். அதுக்கப்புறம் பின்னால பார்த்தா இந்த மதம் அப்படின்றது கொஞ்சம் கொஞ்சமா காணாமலே போயிடுச்சு. ஏன்னா அக்பர் அவர்கள் என்னது ஓகே மத சகிப்புத்தன்மை அற்றவர் அப்படின்னு நம்ம பார்த்தோம். ஓகே, ஆக்சுவலி இவருக்கு என்ன அப்படின்னு சொல்லிட்டு போனா எல்லா மதமும் இங்க வந்து நல்லபடியா இருக்கணும். ஆக்சுவலி ராஜபுத்திரர்களுக்கு என்ன பண்ணிருக்காங்க, அரசவையில இடம் கொடுத்த முதல் மன்னரே யார் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா அக்பர் அவர்கள் தான். அதே மாதிரி ராஜபுத்திர வீரர்களோட திருமண உறவுகள் வந்து இவர் வந்து மேற்கொண்டிருக்காரு. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் பார்த்தீங்கன்னா இவர் வந்து பண்ணியிருக்காருப்பா. சரி, அதனால அக்பர் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒருத்தர். அதே மாதிரி தீன் இலாஹி அப்படின்ற எல்லா மதத்துல இருக்கக்கூடிய நல்ல நல்ல கருத்துக்கள் எல்லாமே எடுத்து என்ன பண்ணிருக்காரு, நம்ம புதுசா ஒரு மதத்தை கொடுக்கலாம், மக்களுக்கு வந்து புது மதத்தை வந்து நம்ம இன்ட்ரடியூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்து மதத்துல இருந்து ஒரு முக்கியமான கருத்துக்கள், சீக்கிய மதத்துல இருந்து ஒரு கருத்துக்கள், ஜெயினிசத்துல ஒண்ணு, பௌத்திசத்துல ஒண்ணு. ஓகே, இந்த மாதிரி பார்த்தா ஒவ்வொரு மதத்துல இருக்கக்கூடிய முக்கியமான கரு கருத்துக்கள் இருக்குதுங்களா, அந்த கருத்துக்கள் எல்லாமே எடுத்து தீன் இலாஹி அப்படின்ற ஒரு மதத்தை வந்து தோற்று வச்சிருக்காரு. ஓகே, அதான் பார்த்தா கடவுள் ஒருவரே, ஓகே அப்படின்ற ஒரு கான்செப்ட் தான் அது. அடுத்த பாருங்க, அவரோட பையன் ஜஹாங்கீர். ஓகே, சலீம் என்று அறியப்பட்டவர் தான் பார்த்தீங்கன்னா ஜஹாங்கீர் அவர்கள். ஓகே, இதற்கு முன்னாடி ஓகே சோ நம்ம யார் யார் பார்த்தோம், பாபர் பார்த்தோம், ஹுமாயூன் பார்த்தோம், ஓகே அடுத்து அக்பர் பார்த்தோம். இவங்க எல்லாமே பார்த்தோன்னா என்னது, ஒரு நாட்டை வந்து பயங்கரமா வந்து ஆட்சி பண்ணாங்க, பயங்கரமா பார்த்தா சண்டை போட்டாங்க, போரிட்டாங்க, எல்லா நாடுகளையும் கேப்சர் பண்ணி முகலாயர்களோட சேர்த்து வச்சுக்கிட்டாங்க. ஆனா முதல் முதலா ஒரு மன்னருக்கு எனக்கு போர் மேலலாம் இன்ட்ரெஸ்ட் கிடையாது, எனக்கு வந்து பொழுதுபோக்கு மேலதான் நிறைய இன்ட்ரெஸ்ட் இருக்கு அப்படின்னு இருக்கக்கூடிய ஒரு ஆள் தான் யார் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா ஜஹாங்கீர். ஏன்னா இவருக்கு பார்த்தீங்கன்னா போரிட வேண்டும், பிற நாடுகளோட சண்டை போட்டு அதை வந்து கேப்சர் பண்ணணும்னு சொல்லிட்டு இவருக்கு வந்து இன்ட்ரெஸ்ட் இல்லை. ஓகே, தோட்டம் வளர்க்கணும், கலைகளை வந்து மேம்படுத்தணும், கட்டடத்தை வந்து பயங்கரமா கட்டணும், ஓகே ஸோ நிறைய டிராயிங்ஸ் வந்து பண்ணணும், நிறைய தோட்டங்களை வந்து புனரமைக்கணும். இதுதான் பார்த்தீங்கன்னா யாரோட முக்கியமான ஆசையா இருந்துச்சு பார்த்தீங்கன்னா ஜஹாங்கீரோட மிக முக்கியமான ஒரு ஆசையா இருந்துச்சு. சரிங்களா? ஸோ ஜஹாங்கீருக்கான மீனிங் என்ன அப்படின்னு சொல்லிட்டு போனா உலகை கைப்பற்றியவர் அப்படின்ற ஒரு மீனிங் இருக்கு. ஓகே, ஓவியத்திற்கு முதல் முதலாக ஓகே முக்கியத்துவம் அளித்த ஒரு முகலாய பேரரசர் யார் அப்படின்னு சொல்லிட்டு போனா இந்த ஜஹாங்கீர் தான். சரிங்களா? அதே மாதிரி ஜஹாங்கீரை பத்தி நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு இன்னொரு விஷயமும் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா இந்த பிரிட்டிஷ்காரன் இருக்கான் தெரியுங்களா, ஸோ அட்வென்ட் ஆஃப் யூரோப்பியன்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டாபிக் இருக்கு. அது அப்படின்னா ஐரோப்பியர்களின் வருகை. அப்போ ஐரோப்பியர்கள் அப்படின்னு சொல்லப்படுகின்ற போர்ச்சுகீசியர்கள், டச்சுக்காரர்கள், டேனியர்கள், ஆங்கிலேயர்கள், பிரெஞ்சுக்காரர்கள் இவங்க எல்லாமே பார்த்தா இந்தியாவுக்கு வந்து வணிகம் செய்ய வந்திருக்காங்க. அப்படி வணிகம் செய்ய வரப்ப ஓகே இந்தியாவில் வந்து ஒரு கடை நடத்தணும் அப்படின்னா இந்தியாவை இதே யார் ரூல் பண்றாங்களோ அவங்கள்ட்ட தானே போய் பர்மிஷன் கேட்கணும். அந்த மாதிரி ஜஹாங்கீர் இருக்கக்கூடிய டைம்ல தான் பார்த்தீங்கன்னா பிரிட்டிஷ் ஈஸ்ட் இந்தியன் கம்பெனி அப்படின்னு உள்ள ஒன்று வருது. குறிப்பா பார்த்தா தாமஸ் ரோ இருக்கா தெரியுங்களா, அவர் தான் என்ன பண்ணியிருக்காரு, முதல் முதலா பார்த்தீங்கன்னா ஓகே வணிக மையம் ஆரம்பிக்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு பர்மிஷனும் வாங்கியிருக்காரு. ஓகே, அதுக்கு முன்னாடி ரெண்டு மூணு பேர் வந்திருக்காங்க. ஆனா பெருசா வந்து ஜஹாங்கீர் வந்து என்ன பண்ணல, பர்மிஷன் கொடுக்கல. ஆனா ரோ அவர்கள் தான் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு போனா பர்மிஷன் கொடுத்து சரி ஓகே அமைச்சுக்கோங்க சொல்றாங்க. அதன் அடிப்படையில முதல் வணிக தளம் சூரத்ல பாத்தீங்கன்னா பிரிட்டிஷ்காரன் வந்து அமைச்சிருப்பான். அது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். சரிங்களா? அப்ப போர்ச்சுகீசியரும் பின்னர் ஆங்கிலேயர்களுக்கு வணிக உரிமையை வழங்கியவர் யார் அப்படின்னு சொல்லிட்டு போனா ஜஹாங்கீர் அவர்கள். சரிங்களா? ஜஹாங்கீரோட மனைவி பேர் என்ன அப்படின்னு சொல்லிட்டு போனா நூர் ஜஹான். நூர் ஜஹான். ஓகே, இவங்க தான் மெஹரு நிசா அப்படின்னு சொல்லுவாங்க. நூர் ஜஹான்னா என்னப்பா, உலகின் ஒளி அப்படின்னு அர்த்தம். ஓகே, உலகின் ஒளி தான் பார்த்தா நூர் ஜஹான் அப்படின்னு சொல்லுவோம். ஓகே, அடுத்து பாருங்கப்பா ஷாஜகான். ஷாஜகானோட இயற்பெயர் என்ன அப்படின்னு சொல்லிட்டு போனா குர்ரம் அப்படின்னு சொல்லுவாங்கப்பா. ஓகே, கட்டிடக்கலையின் இளவரசர் என அறிக்கப்பட்டவர் பார்த்தீங்கன்னா இந்த ஷாஜகான் அவர்கள். அதே மாதிரி மயிலாசனம் இருக்கு தெரியுங்களா? ஓகே, மன்னர்கள் அமரக்கூடிய மயிலாசனம் அது யாருடைய காலத்தில் உருவாக்கப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டோம்னா ஷாஜகான் காலத்தில் உருவாக்கப்பட்டது. அதே மாதிரி அந்த கோஹினூர் வைரம், இந்த மாதிரி நிறைய பொண்ணும் பொருளும் பார்த்தீங்கன்னா யாருடைய காலத்துல பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிகமா இருந்துச்சு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஷாஜகான் காலத்துல இருந்துச்சு. ஓகே, முகலாயர்களே ஷாஜகானோட காலத்தை தான் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா பொற்காலம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகே, ஷாஜகானோட காலத்தான் பொற்காலம் அப்படின்னு சொல்லுவாங்க.
முகலாயரின் புகழ் அதன் உச்சத்தை தொட்டது பார்த்தீங்கன்னா யாருடைய காலத்துல? ஷாஜகானோட காலத்துல தான்ப்பா. ஓகே, அடுத்து பாருங்க, ஷாஜகான் கட்டிய கட்டிடங்கள் ஜூமா மசூதி, முத்து மசூதி, தாஜ்மஹால், இந்த மாதிரி நிறைய இடங்கள் பார்த்தீங்கன்னா அவர் வந்து கட்டியிருக்காரு. அதே மாதிரி செங்கோட்டை இருக்கு தெரியுங்களாப்பா, ரெட் ஃபோர்ட் இருக்கு தெரியுங்களா, அதான் லால் குயிலா அப்படின்னு சொல்லுவாங்க. அதை கட்டினது யார் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இந்த ஷாஜகான் தான். அப்ப கட்டிடக்கலையின் இளவரசர் அப்படின்னு சொல்லப்படுவதற்கான காரணம் புரியுதுங்களா? ஏன்னா இவ்வளவு கட்டிடங்கள் பார்த்தீங்கன்னா இந்த ஷாஜகான் அவர்கள் கட்டியிருக்காருன்றது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஸோ ஃபைனலா பார்த்தீங்கன்னா அவுரங்கசீப். அவுரங்கசீப் யார் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஷாஜகானோட மூணாவது பையன். ஷாஜகானுக்கு மொத்தம் நாலு பசங்க, அதுல மூணாவது பையன் தான் பார்த்தீங்கன்னா ஓகே அவுரங்கசீப். ஓகேயா? ஸோ அவுரங்கசீப் என்பதுக்கு பார்த்தா உலகை கைப்பற்றியவர் அப்படின்ற ஒரு பொருள் இருக்கு. ஆலம்கீர் அப்படின்ற ஒரு பட்டத்தை சூட்டி கொண்டவர் தான் பார்த்தீங்கன்னா யாரு? இந்த அவுரங்கசீப். ஆலம்கீர் என்ற ஒரு பட்டத்தை சூட்டி கொண்டார். ஆயிரத்தி அறுநூத்தி எழுபத்தி ஒன்பதுல இந்துக்களின் மீது ஓகே மீண்டும் என்ன பண்ணிருக்காரு? ஜிசியா வரியை போட்டிருக்காரு. அப்போ முதல் முதல்ல போட்டது யாருப்பா? குத்புதீன் ஐபக். அடுத்தது போட்டது யாருப்பா? ஃபெரோஷா துக்ளக். அதுக்கப்புறம் யாருப்பா அதை ரிமூவ் பண்ணது? அக்பர். அதை யாருப்பா மறுபடியும் கொண்டு வந்தது? ஷாஜகான், சாரி அவுரங்கசீப். சரிங்களா? இந்த நாலு பேர் அப்படின்றது உங்களுக்கு ஜிசியா பொறுத்தளவு கண்டிப்பா தெரிஞ்சிருக்கணும். சரிங்களா? மீண்டும் என்ன பண்ணிருக்காருன்னா ஜிசியா வரியை விதிச்சிருக்காரு. முகலாயர்களில் கடைசி வலிமை வாய்ந்த ஒரு பேரரசர் யார் அப்படின்னு சொல்லிட்டு போனா அவுரங்கசீப். அதே மாதிரி முகலாயர்களின் கடைசி மன்னர் பார்த்தா இரண்டாம் பகதூர் ஷா. ஓகே, அதுக்கப்புறம் பார்த்தா ஒட்டுமொத்தமா முடிஞ்சு எல்லாமே பார்த்தா பிரிட்டிஷ்காரங்களோட கையில வந்து வந்தாச்சுப்பா. சரிங்களா? எஸ், அவ்வளவுதான்ப்பா. ஓகே, ஸோ எஸ் நாலு பசங்க தான் பசங்க, மூணு பசங்க சொல்லிட்டேன், நாலு பசங்க தான், நாலு பசங்க தான். அதுல மூணாவது பையன் அப்படின்னு சொன்னேன். சரிங்களா? மூணாவது பையன் தான் பார்த்தா அவுரங்கசீப். தாராஷிகோ, சுஜா, முரா, அடுத்த பார்த்தீங்கன்னா அவுரங்கசீப் வருவாங்க. ஓகே, ஒரு நாலு பேர் இருப்பாங்க. சரிங்களா? எஸ், ஸோ இதோட பார்த்தீங்கன்னா நம்மளோட முகலாயர்கள் அப்படின்றது முடிஞ்சிச்சு. முக்கியமான பாயிண்ட்ஸ் வந்து இதுதான்ப்பா. அதே மாதிரி நம்மளோட அடா டுவெண்ட்டி ஃபோர் செவனில் அதிகாரம் அப்படின்ற டிஎன்யூஎஸ்ஆர்பிக்கான ஒரு ஃப்ரெஷ்ஷான ஒரு பேட்ச் போயிட்டு இருக்குப்பா. ஓகே, நீங்கள் யாராவது ஜாயின் பண்ணும் அப்படின்ற இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சு அப்படின்னா மறக்காம ஜாயின் பண்ணிக்கோங்க. என்னோட கோடு வந்து Y eight three six. Okay, இந்த கோடு யூஸ் பண்ணுறப்ப ஓகே உங்களுக்கான ஆஃபர்ஸ் அப்படின்றது பயங்கரமாக இருக்கும். ஓகே, அதே மாதிரி நம்மளோட டிஎன்பிஎஸ்சி மெகா பேக் அப்படின்றது சேல் போயிட்டு இருக்கு. அதே மாதிரி T N okay mega pack okay இது ரெண்டுத்துக்குமான அட்மிஷன் அப்படின்றது போயிட்டு இருக்குப்பா. உங்களுக்கு யாருக்காவது ஜாயின் பண்ணும் அப்படின்னு தோணுச்சு அப்படின்னா மறக்காம ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ நாளைக்கு வந்து நமக்கு வந்து வகுப்புகள் கிடையாதுப்பா. சரிங்களா? ஸோ நெக்ஸ்ட் கிளாஸ் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து மண்டே தான். ஓகே, மண்டேலேருந்து பார்த்தீங்கன்னா ஆஸ் யூஷுவல் ஓகே நம்மளோட கிளாஸஸ் அப்படின்றது பார்த்தீங்கன்னா ஓகே நம்மளோட டைமில் வந்து போகும். சரிங்களா? ஸோ மண்டேலேருந்து நீங்கள் ரெகுலராக ஃபாலோ பண்ணிக்கோங்க, நம்மளோட கிளாஸ் அப்படின்றது போகும். சரிங்களா? ஸோ வேற டவுட் இருந்துச்சுன்னா மறக்காம இந்த வீடியோ கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. அதே மாதிரி மண்டேலேருந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட எஸ்ஐ பேட்ச்மே ஸ்டார்ட் ஆகுது, அதிகாரம் அப்படின்ற ஒரு பேட்ச் ஸ்டார்ட் ஆகுது. நீங்கள் யாராவது ஜாயின் பண்ணணும் அப்படின்ற இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சு அப்படின்னா மறக்காம ஜாயின் பண்ணிக்கோங்க. சரிங்களா? Thank you all, thank you so much.